ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு இந்த மாதிரி அவிச்ச கடலையெல்லாம் பிடிக்கும்? ரொம்ப நாள் இல்லை, வருஷங்கள் கழித்து இந்த அவிச்ச கடலை சாப்பிட்றேங்க. எனக்கு அவிச்ச கடலை சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. என் வீடியோஸ் பார்த்துருந்தா தெரியும், எங்கள் அத்தைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் அத்தை வீட்டிலேருந்து கடலை கொடுத்தாங்க, காஞ்ச கடலை. அப்போ எனக்கு பெருசாக தெரியாது இதை வந்து தண்ணியில் ஊற வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது. நான் என்ன பண்ணேன், நேற்றே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். காஞ்ச கடலை ஊற வச்சு இப்போ அவிச்சிருக்கேன். அப்படியே இருக்குங்க. யாருக்கெல்லாம் அவிச்ச கடலை சாப்பிட ஆசையாக இருக்குது, பச்சை கடலை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மாதிரி தண்ணியில் ஊற விட்டு இந்த மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜெச்சு மம்மியை பாரு, முன்னாடி சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்டு.
நிம்மருடா, சாப்பிட்ருக்கியா? எனக்கு அவிச்சது எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ஆ. ம். நல்லா இருக்கும்.
இப்போ மம்மி செஞ்சது பிடிச்சிருக்கா?
ம். ஆமாம், இது சுடு தண்ணியில் இருக்கிறது தானே நீங்கள் செஞ்சது.
என்ன சுடு தண்ணி வைக்கிறதா? இதுக்கு கரெக்டாக உப்பு போடணும். ஈஸியாக சொல்கிறேன், ஈஸியாக சொல்கிறேன். சுடுதண்ணியில் வச்சாலும் அதை எவ்வளோ பக்குவமாக வைக்கணும்னு தெரியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் பச்சை கடலை சாப்பிட ஆசையாக இருக்கும், இந்த மாதிரி நைட்டு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது.